இப்போ அதிமுகவுடைய ஆட்சி காலத்தை ஊழல் ஆட்சி போன்ற பல விமர்சனங்களை இங்கே இருக்கக்கூடிய பாஜக மாநில தலைவர் முன் வச்சிருந்தார். ஆனால் இப்போ பிரச்சாரத்துக்காக அந்த ஒரு நோக்கத்தோடு அதிமுகவுடைய தலைவர்களை மோடி அவர்கள் புகழ்ந்து பேசக்கூடிய நிகழ்வுகள் நடந்திருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பாரதிய ஜனதா தமிழ்நாட்டில் கால் உண்டுன்னு நினைக்கிறாரு. புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மாவை பற்றி பேசி எப்படியாவது பாரதிய ஜனதாவுக்கு, ஏன்னா தமிழ்நாட்டுடைய பிஜேபியினுடைய தலைவர் அண்ணாமலை சொல்கிறதில் மோடிஜிக்கு வந்து நம்பிக்கை கிடையாது. இப்போ இவங்களுடைய பேரை சொன்னால், அம்மாவுடைய தலைவருடைய பெயரை சொன்னால், இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாக்குகள், அவருடைய புரட்சித் தலைவரையும் அம்மாவையும் உயிராக நினைக்கிற மக்களுடைய வாக்குகள் கிடைக்கும் என்று பிஜேபி தவறான கணக்கோடு கண்ணோட்டத்தோடு இன்றைக்கு பேசியிருக்கிறார். அது நிச்சயமாக பகல் கனவாகிவிடும். ம்
இப்போ அதிமுக தன்னுடைய கூட்டணியிலிருந்து விலகியதாக எடுத்திருக்கக்கூடிய முடிவில் இப்போ வரைக்கும் தீர்க்கமாக உறுதியாக இருக்கிறத ஒவ்வொரு மேடைகள்லையும் உங்கள் தலைவர்கள் வந்து தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வெறுமனே தலைவர்களை புகழ்ந்து பேசுறதுனால மட்டுமே அதிமுகவுடைய வாக்குகளை கவர்ந்துட முடியுமா பிஜேபி?
நிச்சயமாக முடியாது. அதுக்காக தான் சொல்கிறேன், எப்போ நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு விழுகிற ஓட்டு, இரட்டை இலைக்கு விழுகிற வாக்குகளை நிச்சயமாக பிரிக்க முடியாது. எங்கள் பொதுச் செயலாளர் இன்றைக்கி நாற்பது வயதில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிற்பதாகவே, எங்கள் தோழமை கட்சி நின்றாலும் கூட அதிமுக நிற்பதாகவே சொல்லிவிட்டு அறிவித்திருக்கிறார். எனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களித்து பழக்கப்பட்டவர்கள் நிச்சயமாக ஒரு மதவாத இயக்கமான ஜாதி மத பூசலை கொண்டு வருகின்ற தமிழ்நாட்டுடைய திராவிட பூமியில் வந்து தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய பூமியில் இந்த மாதிரி ஒரு மதத்தை கொண்டு வந்து பரப்புகிற ஒரு மதத்திற்கு சார்பாக இருக்கின்ற பாரதிய ஜனதா மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
சரி, இப்போ தமிழ்நாடுடைய தேர்தல் களம், இதுக்கு முன்னாடி வந்திருக்கக்கூடிய முடிவுகள், வாக்கு சதவீதங்கள் எல்லாமே ரொம்ப வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயம் தான். இது வரைக்கும் களம்ன்றது திமுக வெஸ் அதிமுக இந்த ஒரு நிலையில தான் தற்போது வரை தொடர்ந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ சமீபத்தில் ஒரு நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்து கணிப்பில் வந்து அதிமுகவோட விட பாஜகவுடைய வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கிறதா அது சொல்லப்பட்டிருக்கு. அதை கவனிச்சிங்களா? கள சூழல் அப்படிதான் இருக்கா?
நிச்சயமாக இதில் அது வந்து பூதகரமாக காமிக்கப்பட்டுங்க. வலைதளங்களை வகித்து பாரதிய ஜனதா தமிழகத்தில் வளரலாம், மக்களை மனநிலையை மாற்றலாம்னு நினைக்கிறாங்க. நிச்சயமாக அது நடைபெறாது. அதுக்கான ஒரு சூழ்நிலையே இல்லை என்பதையும், இனிமேல் பாரதிய ஜனதா எப்பொழுதுமே தமிழகத்தில் வர முடியாது என்பதுதான் சூழ்நிலை. ம்
இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிட போகிறோம், அனைத்து தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறதுல உறுதியாக இருக்கும். அதே நேரத்தில் சின்னம் கேட்டு தேர்தல் ஆணையத்தில் முறையிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் தரப்பில் இப்போ நேற்று தினம் கூட சொல்லியிருக்காங்க. கவனிச்சிங்களா?
இதெல்லாம் வந்துங்க கட்சியில் இருந்து போகிறோம், ஆயிரம் பேசுவோம்.
உங்களுக்கு தெரியும், பத்து பிடித்தோம் என்ன பித்து பிடித்தோம் பத்தும் பேசுவாங்கன்ற மாதிரி தான் ஏதோ பேசுவாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையில் அதிமுக இன்றைக்கி வீறு கொண்டு எழுந்திருக்கு. இரட்டை இலை இன்றைக்கி பாருங்கள், வெள்ளம் போல் மக்கள் கூட்டம். தங்களுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதுனால தானே இங்கே வந்து போட்டி போட்டு மனு கட்டுறாங்க. இல்லைன்னா எப்படி கட்டுவாங்க? சும்மா கட்டுவாங்களா? அதெல்லாம் இந்த காலத்து பிள்ளைகளும் கட்ட மாட்டாங்க. இளைஞர்கள்லாம் நிறையா பேர் கட்டுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்மளில் ஒரு நமக்கானவர் யார் என்றால் எடப்பாடியார் தான் என்பதை இன்றைக்கி மக்கள் புரிந்து கொண்டாங்க. எனவே அதன் வெளிப்பாடு தான் இங்கே திருவிழா போல மக்கள் வெள்ளம்.
தமிழ்நாட்டுடைய மக்கள் பாஜகவுடைய பாஜகவை ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பே இல்லையா? கள சூழல் அப்படி இல்லையா?
நிச்சயமாக இல்லை. இதுவரைக்கும் பாத யாத்திரை நடத்தினவங்க அத்வானி வந்தார், வெல்ல முடியல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் இந்த பாத யாத்திரைக்கு மக்களை அழைத்து வர்றது, அது அழைத்து வரப்பட்ட கூட்டம், அது காக்கா கூட்டம், அது கலைந்து போயிடும். இது கொள்கை கூட்டம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க கொள்கை கூட்டங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.